இஸ்லாத்தில் பெண்களின் உரிமைகள் என்ற தலைப்பில் விவாதிப்போம். ஆக்ஸ்போர்டு அகராதியின்படி, பெண்களின் உரிமைகள் ஆண்களின் உரிமைகளுக்கு சமமான சட்ட, பொருளாதார மற்றும் சமூக உரிமைகள். இஸ்லாத்தில் மகளிர் உரிமைகள் குறித்து ஆராய்வதற்கு முன், பெண்களால் ஒரு வாழ்க்கை எவ்வாறு வழிநடத்தப்பட வேண்டும் என்பது குறித்த நவீன திட்டவட்டமான அறிக்கைகளை நாம் ஒதுக்கி வைக்க வேண்டும். மற்றவர்கள் சொல்வதை நம்புவதற்கு முன் உங்கள் புத்தியை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். ஏனென்றால் பல முறை நம் மனம் வழிதவறக்கூடும். அந்தக் காலத்தின் சிறந்த அறிஞர்கள் சந்திரனின் ஒளி அதன் சொந்த ஒளி என்று நினைத்த காலம் இருந்தது. ஆனால் சந்திரனின் ஒளி சூரியனில் இருந்து பிரதிபலிக்கும் ஒளி என்பதை இப்போது நாம் அறிவோம். இதேபோல், மீடியா பெரும்பாலும் இஸ்லாத்தில் பெண்களின் உரிமை என்பதை எவ்வாறு சித்தரிக்கிறது என்பதன் மூலம் உங்கள் முடிவை வைத்தால், இஸ்லாத்தில் பெண்கள் உரிமை அடக்கப்படுவதாக நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இன்று உலக மக்கள் தொகையில் 20 முதல் 25% பேர் முஸ்லிம்கள். சில முஸ்லிம் சமூகங்கள் இஸ்லாத்தின் போதனைகளுக்கு அருகில் உள்ளன. சில முஸ்லிம் சமூகங்கள் இஸ்லாத்தின் போதனைகளிலிருந்து வெகு தொலைவில் உள்ளன. எனவே ஒரு நபர் இஸ்லாத்தில் பெண்களின் உரிமைகளை தீர்மானிக்க விரும்பினால், முஸ்லிம்கள் என்ன செய்கிறார்கள் அல்லது முஸ்லிம் சமூகம் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து அவர்கள் அதை தீர்மானிக்கக்கூடாது. இஸ்லாத்தின் உண்மையான ஆதாரங்களின் அடிப்படையில் அவர்கள் அதை தீர்மானிக்க வேண்டும். இஸ்லாத்தின் உண்மையான ஆதாரங்கள் குர்ஆன் மற்றும் உண்மையான ஹதீஸ் ஆகும். குர்ஆன் கடவுளின் கடைசி மற்றும் இறுதி வெளிப்பாடு ஆகும். உண்மையான ஹதீஸ் என்பது இஸ்லாத்தின் இறுதி தூதர் நபிகள் நாயகத்தின் போதனைகளாகும். இப்போது, மேற்கூறிய உண்மையான ஆதாரங்களின் அடிப்படையில் இஸ்லாத்தில் பெண்களின் உரிமையை பார்ப்போம். இஸ்லாத்தில் பெண்களின் உரிமைகள் என்ற தலைப்பை நான் 6 பிரிவுகளாகப் பிரித்துள்ளேன். 1. இஸ்லாத்தில் பெண்களின் ஆன்மீக உரிமைகள். 2. இஸ்லாத்தில் பெண்களின் பொருளாதார உரிமைகள். 3. இஸ்லாத்தில் பெண்களின் சமூக உரிமைகள். 4. இஸ்லாத்தில் பெண்களின் கல்வி உரிமைகள்.
5. இஸ்லாத்தில் பெண்களின் சட்ட உரிமைகள் மற்றும் 6. இஸ்லாத்தில் பெண்களின் அரசியல் உரிமைகள். இந்த வகைகளை விரிவாக விளக்க குர்ஆனிலும் உண்மையான ஹதீஸ்களிலும் பல வசனங்கள் உள்ளன. ஆனால் புரிந்து கொள்வதை எளிதாக்குவதற்கு, ஒவ்வொரு வகையையும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வசனங்களுடன் விளக்க முயற்சிப்பேன். முதலில் இஸ்லாத்தில் உள்ள பெண்களின் ஆன்மீக உரிமைகள் குறித்து ஆராய்வோம். சொர்க்கம் என்பது ஆண்களுக்கு மட்டுமே என்பது இஸ்லாம் பற்றிய முஸ்லிமல்லாதவர்களிடையே ஒரு பொதுவான தவறான கருத்து. இந்த தவறான கருத்தை குர்ஆனின் வசனங்களால் எளிதில் தெளிவுபடுத்த முடியும். சூரா நிசா அத்தியாயம் எண் 4 வசனம் எண் 124 கூறுகிறது. ஒரு ஆணோ பெண்ணோ நம்பிக்கை வைத்து நல்ல செயல்களைச் செய்தால் அவர்கள் நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழைவார்கள், அவர்களுக்கு எந்த அநீதியும் செய்யப்பட மாட்டாது. மேற்கண்ட வசனத்தை படிப்பதன் மூலம் இஸ்லாத்தில் ஆண்களும் பெண்களும் ஆன்மீகக் கடமைகள் ஒன்றே என்பதை அறிந்து கொள்கிறோம். ஆகவே, ஒரு பெண்ணாக, அல்லாஹ்வை நம்பி நல்ல செயல்களைச் செய்வதன் மூலம் சொர்க்கத்தில் நுழைவது அவளுடைய உரிமை. இஸ்லாத்தில் உள்ள பெண்களின் பொருளாதார உரிமைகள் குறித்து இப்போது பார்ப்போம். இஸ்லாத்தில் ஒரு பெண் நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருக்கிறாள். அவளுடைய திருமணத்திற்கு முன்பு அவளை கவனிப்பது தந்தையின் மற்றும் அவளுடைய சகோதரனின் பொறுப்பு. திருமணத்திற்குப் பிறகு அவளை கவனிப்பது அவளுடைய கணவன் மற்றும் மகனின் பொறுப்பு. சூரா நிசா அத்தியாயம் எண் 4 இல், வசனம் எண் 34 இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆண்களே பெண்களின் பராமரிப்பாளர்களாகவும், அவர்களை நிதி ரீதியாக ஆதரிப்பது அவர்களின் பொறுப்பாகவும் இருக்கிறது. மேலும், சூரா நிசா அத்தியாயம் எண் 4 வசனம் எண் 4 என்கிறார், நீங்கள் திருமணம் செய்யப் போகும் பெண்களுக்கு ஒரு வரதட்சணை பரிசாக கொடுங்கள். திருமணத்தின் போது மணமகள் மணமகனிடமிருந்து பணம் அல்லது உடைமை வடிவத்தில் பரிசு பெறுவார். மணமகன் கொடுத்த இந்த பரிசின் பெயர் மஹ்ர் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இஸ்லாத்தில் ஒரு பெண் மரபுரிமையாக அனுமதிக்கப்படுகிறார். அதன் விவரங்கள் சூரா நிசா அத்தியாயம் எண் 4 வசனம் எண் 11 மற்றும் 12 இல் குறிப்பிடப்பட்டுள்ளன.
மேலும், பெண்கள் பரம்பரைச் செல்வத்தில் தங்கள் பங்கையோ அல்லது அவர்கள் சம்பாதிக்கும் பணத்தையோ குடும்பத்திற்காக செலவிட தேவையில்லை. ஏனென்றால், அவர்களை நிதி ரீதியாக கவனித்துக் கொள்வது ஆண்களின் பொறுப்பு. எனவே, இஸ்லாத்தில் பெண்கள் நிதி ரீதியாக பாதுகாப்பாக உள்ளனர். வேலை செய்வதன் மூலம் பணம் சம்பாதிக்க விரும்பினால் பெண்கள் பின்பற்ற வேண்டிய சில விதிகளும் உள்ளன. ஆனால் அது வேறு தலைப்பு. எனவே ஒரு பெண்ணாக ஆனால் நிதி உதவி வழங்கப்படுவது அவளுடைய உரிமை. இப்போது இஸ்லாத்தில் உள்ள பெண்களின் சமூக உரிமைகளை பார்ப்போம். இஸ்லாத்தில் பெண்களின் சமூக உரிமைகளை மேலும் 4 துணை பிரிவுகளாக பிரித்துள்ளேன். 1. இஸ்லாத்தில் மகளின் உரிமைகள். 2. இஸ்லாத்தில் மனைவியின் உரிமைகள். 3. இஸ்லாத்தில் தாயின் உரிமைகள் மற்றும் 4. இஸ்லாத்தில் சகோதரியின் உரிமைகள். முதலில் இஸ்லாத்தில் உள்ள மகளின் உரிமைகள் குறித்து ஆராய்வோம். சூரா நஹ்ல் அத்தியாயம் எண் 16, வசனம் எண் 58 மற்றும் 59 கூறுகிறது. ஒரு பெண் குழந்தையின் பிறப்பு ஒரு அவமானம் என்று நினைப்பவர்கள், அல்லது அவளை கொல்ல நினைப்பவர்கள், அவர்களின் தீர்ப்பு தீயது. சுனன் இப்னு மஜா ஹதீஸ் எண் 3670 இல் ஒரு உண்மையான ஹதீஸ் உள்ளது. அங்கு முஹம்மது நபி கூறினார், எந்த மகளும் இரண்டு மகள்களை அன்புடனும் பாசத்துடனும் வளர்க்கிறார்களோ அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள். எனவே மகள் தன் உரிமையாக, அவளுடைய பெற்றோரால் நல்ல அக்கறையுடனும் பாசத்துடனும் வளர்க்கப்பட வேண்டும். இப்போது, இஸ்லாத்தில் மனைவியின் உரிமைகள் குறித்து ஆராய்வோம். சூரா நிசா அத்தியாயம் எண் 4 வசனம் எண் 21 கூறுகிறது. திருமணம் என்பது கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலான ஒரு புனிதமான ஒப்பந்தமாகும். மேலும் சூரா நிசா அத்தியாயம் எண் 4 வசனம் எண் 19 இன் படி, மணமகளின் அனுமதி திருமணத்திற்கு கட்டாயமாகும். மேலும் சூரா நிசா அத்தியாயம் எண் 4 வசனம் எண் 19 கூறுகிறது. உங்கள் மனைவியை நீங்கள் விரும்பாவிட்டாலும் கருணையுடன் நடந்து கொள்ளுங்கள். எனவே ஒரு மனைவியாக தனது கணவனால் சமமான வாழ்க்கைத் துணையாக கருதப்படுவது அவளுடைய உரிமை.
இப்போது, இஸ்லாத்தில் தாயின் உரிமைகளை பார்ப்போம். சூரா இஸ்ரா அத்தியாயம் எண் 17 வசனம் எண் 23 கூறுகிறது. உங்கள் பெற்றோரிடம் உஃப் என்று கூட சொல்ல வேண்டாம். மேலும், சூரா அனாமில் அத்தியாயம் எண் 6 வசனம் எண் 151 கூறுகிறது. உங்கள் பெற்றோரிடம் கருணை காட்டுங்கள். ஜிஹாத் புத்தகம் ஹதீஸ் எண் 3106 இல் ஒரு உண்மையான ஹதீஸ் உள்ளது. அங்கு நபிகள் நாயகம், சொர்க்கம் உங்கள் தாயின் காலடியில் உள்ளது என்று கூறியுள்ளனர். ஆகவே, தன் குழந்தைகளால் அதிக அன்புடனும் இரக்கத்துடனும் நடத்தப்படுவது தாயின் உரிமையாகும். இப்போது, இஸ்லாத்தில் ஒரு சகோதரியின் உரிமைகளை பார்ப்போம். சூரா தப்பா அத்தியாயம் எண் 9 வசனம் எண் 71 கூறுகிறது. விசுவாசமுள்ள ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் ஆதரவாளர்கள். நல்ல செயல்களைச் செய்வதிலும், ஜகாத் செலுத்துவதிலும், நோன்பு நோற்பதிலும், அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிவதற்கும் அவர்கள் ஒருவருக்கொருவர் ஊக்கமளிக்க வேண்டும். மேலும் அவர்கள் தீமையைத் தடுக்க ஒருவருக்கொருவர் ஊக்குவிக்க வேண்டும். அதாவது, விசுவாசமுள்ள ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் தொடர்புபடுத்தாவிட்டாலும், அவர்கள் ஒரு சகோதர சகோதரியைப் போல ஒருவருக்கொருவர் சமூக ரீதியாக ஆதரிக்க வேண்டும். எனவே ஒரு சகோதரியாக அவளுடைய சகோதரனால் சமூக ஆதரவை வழங்குவது அவளுடைய உரிமை. இப்போது, இஸ்லாத்தில் பெண்களின் கல்வி உரிமைகள் பற்றி விவாதிப்போம். குரானில் ஒட்டுமொத்த மனிதகுலத்திற்கும் அல்லாஹ் வெளிப்படுத்திய முதல் வழிகாட்டுதல் அது சலா அல்லது தர்மம் அல்லது நோன்பைப் பற்றியது அல்ல. ஆனால் அது இக்ரா பற்றியது. இக்ரா என்றால் படிக்க, அறிவிக்க, மீண்டும் சொல்ல. குர்ஆன் இதை சூரா இக்ரா அத்தியாயம் எண் 96 வசனம் எண் 1 இல் கூறுகிறது. ஆகவே குரானில் அல்லாஹ் அளித்த முதல் வழிகாட்டுதல் படிக்க. இது ஆண் மற்றும் பெண் இருவருக்கும் பொருந்தும். மேலும் இப்னு மஜா ஹதீஸ் எண் 224 இலிருந்து ஒரு உண்மையான ஹதீஸ் கூறுகிறது. ஒவ்வொரு முஸ்லீம் ஆணும் பெண்ணும் கல்வியைப் பெறுவது கடமையாகும். சாஹி புகாரி படித்தால், நபிகள் நாயகம் பெண்களுக்கு மட்டுமே கல்வி கற்பதற்காக சிறப்பு நேரத்தை அர்ப்பணித்ததை அறிவோம்.
குறிப்பாக பெண்களுக்கு கல்வி கற்பதற்காக சஹாபாவையும் அனுப்பினார். இதன் காரணமாக, அறியாமை நாட்களில் கூட அறிஞர்களாக இருந்த சிறந்த பெண்களின் பல எடுத்துக்காட்டுகள் உள்ளன. சிறந்த உதாரணம் ஆயிஷா பின் அபி பக்ர். அவர் 88க்கும் மேற்பட்ட வெவ்வேறு அறிஞர்களை கற்பித்திருக்கிறார், மேலும் 2210க்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் அவரது அதிகாரத்தின் அடிப்படையில் விவரிக்கப்பட்டுள்ளன. மற்றொரு உதாரணம் உம் இ சல்மா. அவர் மிகவும் அறிவார்ந்த பெண்ணாகவும் கற்ற பெண்ணாகவும் கருதப்பட்டார். மற்றொரு உதாரணம் பாத்திமா பின் கைஸ். அவர் மிகவும் அறிவுள்ள பெண்ணாக கருதப்பட்டார். மற்றொரு உதாரணம் மிகவும் அறிவார்ந்த பெண்ணாக கருதப்பட்ட சஃபியா. மற்றொரு உதாரணம் உம் இ சுலைம். அவர் ஒரு அதிகாரியாகவும் புத்திசாலித்தனமான பெண்ணாகவும் கருதப்பட்டார். மற்றொரு உதாரணம் இமாம் ஷாஃபி உட்பட பல அறிஞர்களுக்கு கற்பித்த சையதா நஃபீசா. மற்றொரு உதாரணம் ஆயிஷா பின் சாத் இப்னு அபி வகாஸ். இமாம் மாலிக் உட்பட பல அறிஞர்களுக்கு கற்பித்தார். அந்த நேரத்தில் மக்கள் அரிதாகவே கல்வி கற்றவர்கள். ஆனால் இன்னும் இஸ்லாத்தில் சிறந்த அறிஞர்களாக இருந்த பெண்களின் பல எடுத்துக்காட்டுகளைக் கண்டோம். எனவே ஒரு பெண்ணாக அவளுடைய பெற்றோர், சகோதரர்கள் அல்லது பாதுகாவலரால் கல்வி வழங்கப்படுவது அவளுடைய உரிமை. இப்போது, இஸ்லாத்தில் உள்ள பெண்களின் சட்ட உரிமைகளைப் பற்றி விவாதிக்கலாம். இஸ்லாத்தில் சட்டப்படி ஆண்களும் பெண்களும் சமம். சூரா பகரா அத்தியாயம் எண் 2 வசனம் எண் 178 மற்றும் 179 இல் குறிப்பிடப்பட்டுள்ள கிசாஸ் என்று அழைக்கப்படும் சமத்துவ சட்டத்தின் படி, ஒரே குற்றத்திற்காக அவர்கள் இருவருக்கும் தண்டனை ஒன்றுதான். உதாரணமாக, ஒரு ஆண் ஒரு பெண்ணைக் கொன்றால் ஆணுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது, ஒரு பெண் ஒரு ஆணைக் கொன்றால் அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. மேலும், சூரா மைதா அத்தியாயம் எண் 5 வசனம் எண் 38 நாட்கள். ஒரு திருடன் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால், அது ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களின் கை துண்டிக்கப்பட வேண்டும். மேலும், சூரா நூர் அத்தியாயம் எண் 24 வசனம் எண் 2 கூறுகிறது. ஒரு விபச்சாரம் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால், அது ஒரு ஆணாக இருந்தாலும் அல்லது பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் 100 சவுக்கை தண்டனையாகப் பெற வேண்டும்.
மேலும், சூரா பகரா அத்தியாயம் எண் 2 வசனம் எண் 282 குறிக்கிறது. சாட்சியாக பெண்களுக்கு உரிமை உண்டு. மேலும், சூரா நூர் அத்தியாயம் எண் 24 வசனம் எண் 4 கூறுகிறது. ஒரு பெண்ணின் கற்பு மற்றும் அடக்கத்திற்கு எதிராக யாராவது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து, 4 சாட்சிகளைக் கொண்டுவரவில்லை என்றால் அவர்களுக்கு 80 சவுக்குகளை தண்டனையாகக் கொடுங்கள். இஸ்லாம் ஒரு பெண்ணின் கண்ணியத்தை சட்டப்பூர்வமாக பாதுகாக்கிறது. ஆகவே, ஒரு பெண்ணாக, சட்டத்தால் கண்ணியமாகவும் சமமாகவும் நடத்தப்படுவது அவளுடைய உரிமை. இப்போது, இஸ்லாத்தில் உள்ள பெண்களின் அரசியல் உரிமைகள் பற்றி விவாதிக்கலாம். இஸ்லாத்தில் பெண்களின் அரசியல் அதிகாரத்தை விளக்க, இஸ்லாத்தின் இரண்டாவது கலிபாவாக இருந்த உமர் ஆட்சியின் போது நடந்த ஒரு சம்பவத்தை நான் விவரிக்கிறேன். இது முசன்னாஃப் அப்துல் ரசாக் 10420 இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. மஸ்ஜிதில் மஹ் தொடர்பான கலந்துரையாடலின் போது, திருமணத்திற்காக ஆண்களிடமிருந்து மிக அதிக அளவில் மஹ் கோர வேண்டாம் என்று உமர் பெண்களைக் கேட்டார். அந்த நேரத்தில் மஸ்ஜித்தின் கடைசி வரிசையில் இருந்து ஒரு பெண் இதை எதிர்த்தார். மேலும், அவர் சூரா நிசா அத்தியாயம் எண் 4 வசனம் எண் 20 ஐ குறிப்பிட்டார். அவள் கேட்டாள், அல்லாஹ் மஹ்க்கு மேல் வரம்பை விதிக்காதபோது, உமர் ஏன் ஒரு உயர் வரம்பை வைக்கச் சொல்வார்? இதைக் கேட்ட இஸ்லாத்தின் இரண்டாவது கலிபாவான உமர் தான் சொன்னது தவறு என்று ஒப்புக்கொண்டு உடனடியாக தனது அறிக்கையை வாபஸ் பெற்றார். மேற்கண்ட எடுத்துக்காட்டில் இருந்து, மசூதியின் கடைசி வரிசையில் இருந்து ஒரு சாதாரண பெண் அரசியலமைப்பை மீறுவதை எதிர்த்தார், அது உடனடியாக ஒப்புக் கொள்ளப்பட்டது. எனவே ஒரு பெண்ணாக தனது கருத்தை ஆட்சியாளரிடம் முன்வைப்பது அவளுடைய உரிமை. இதுவரை, இஸ்லாத்தில் பெண்கள் உரிமைகள் தொடர்பான அனைத்து வகைகளையும் உண்மையான ஆதாரங்களில் இருந்து பார்த்தோம்.
மேற்கண்ட கலந்துரையாடல் இஸ்லாத்தில் பெண்கள் உரிமைகள் குறித்த ஒரு குறுகிய விளக்கமாகும். இஸ்லாத்தில் பெண்களுக்கு நிறைய சலுகைகள் இருப்பதை இப்போது நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். ஆண்களும் பெண்களும் உடலியல் ரீதியாகவும், உளவியல் ரீதியாகவும், உயிரியல் ரீதியாகவும், உடல் ரீதியாகவும் வித்தியாசமாக இருப்பதால், இந்த வேறுபாடுகளின் அடிப்படையில் அல்லாஹ் அவர்களுக்காக கடமைகளை நிர்ணயித்துள்ளான். சில கடமைகள் ஒரே மாதிரியானவை, சில கடமைகள் ஒரே மாதிரியானவை அல்ல. சில கடமைகளில் ஆண்களுக்கு அதிக நன்மை உண்டு, மற்றவற்றில் பெண்களுக்கு அதிக நன்மை உண்டு. ஆகவே, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரியான கடமைகளையும் வெவ்வேறு கடமைகளையும் அல்லாஹ் அளிக்கிறான். அவர்கள் ஒற்றுமையுடனும் அமைதியுடனும் ஒன்றாக வாழும்படி. குர்ஆன் மற்றும் உண்மையான ஹதீஸின் அடிப்படையில் இஸ்லாத்தில் பெண்களின் உரிமைகளை நீங்கள் ஆராய்ந்தால் அதுவே காரணம். இஸ்லாத்தில் பெண்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள், அவர்கள் அடிபணியவில்லை என்பதை நீங்கள் தர்க்கரீதியாக ஒப்புக்கொள்வீர்கள். நான் மேலே குறிப்பிட்ட அனைவருக்கும் அல்லாவின் அமைதியும் கருணையும் இருக்கட்டும். எல்லா புகழும் எல்லா உலகங்களுக்கும் ஆண்டவரான அல்லாஹுக்கே.